எல்லாரும் கவனிங்க, இன்னைக்கு உங்க எல்லாரையும் ஒரு முக்கியமான காரியத்துக்காக இங்க கூப்பிட்டுருக்க. உங்க எல்லாருக்கும் என்னோட பரம்பரை சொத்தா காட்ட போறேன். உங்க ரெண்டு பேருக்கும் இது என்னன்னு தெரியுதா?
என்னது?
சுத்தி வளைச்சு பேசுறத நிறுத்து. நேரடியா விஷயம் என்னன்னு சொல்லு.
இது ஒரு நிலவுக்கல். இது என்னுடைய பரம்பரை சொத்து.
சொத்து.
இந்த நிலவு கல்லுல என்ன வித்தியாசமா இருக்கு? கல்லு கல்லு தானே.
என்னுடைய நண்பா, இது ஒரு சாதாரண கல்லு கிடையாது. இது ஒரு மாயக்கல்.
ஆமா, மாயக்கல்லு.
அடா பொய் சொல்லாதீங்க, இது வெறும் ஒரு கல்லு தான்.
சரிதான், எங்க கிட்ட இதுக்கெல்லாம் நேரம் இல்ல.
இந்த ரெண்டு அழுக்கான கரடிகளும் இங்க என்ன பண்ணுதுங்க? அதுக்கு அநேகமா என்ன பாத்துருக்காதுங்க. நம்ம இங்க இருந்து கிளம்புவோம்.
புராணத்துப்படி பார்த்தா இந்த நிலவு கல்லுல ஒரு விசேஷமான சக்தி இருக்கு. இது அந்த நிலவுல இருந்து சக்தியை எடுத்து இதோட உரிமையாளரை சக்திசாலியா மாத்திடும். அதுக்கப்புறம் அவங்கள அமரராக்கிடும்.
அமரனா? இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
இது மாயக்கல்லா? நல்லா கதை விடுறாரு, கேட்கவே தமாஷா இருக்கு.
நானும் உனக்கு கதை சொல்லல.
ஆமா, நீ சொன்னது சரிதான்.
நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அப்படின்னா இதோட சக்தி என்னன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓ, நான் தயாரா இருக்கேன். சந்திரனே சந்திரனே, எனக்கு சக்தி கொடு, சக்தி கொடு, சக்தி கொடு.
என்ன நடந்திருக்கும்
என்னன்னே தெரியலையே.
இது உண்மையிலேயே அற்புதமால இருக்கு.
இது நிஜமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. எல்லாரும் பாத்தீங்களா? இதுதான் நிலவோட சக்தி. இப்ப நீங்க எல்லாரும் நம்புறீங்களா?
இல்ல இல்ல, இங்க பாரு, உன்னை எனக்கு 3 வருஷமா தெரியும். உன்னால என்ன அவ்வளவு சீக்கிரமா முட்டாளாக்க முடியாது.
வாவ், இது என்ன அதிசயம்! ஆமா, நீ கண்ணாமூச்சி விளையாடுறதுக்காக இந்த கல்லுங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்கியா?
இங்க இருக்க யாருக்குமே இதோட சக்தி என்னன்னு புரிய மாட்டேங்குது. அதனால ஒண்ணும் இதெல்லாம் உண்மை இல்லைன்னு அர்த்தம் ஆயிடாது, புரிஞ்சுக்கோங்க இத.
அந்த நிலவு கல்லை நான் எப்படியாவது திருடியே ஆகணும். ஏதாவது வழியை யோசிப்போம்.
ஓ பாபு, ஒரு கொடை கொண்டு வா. உன்னால எப்படி ஒரு ராஜாவை நனைய விட முடியுது? ஓ பாபு, உன்னை எதுக்காக வேலைக்கு வச்சிருக்கான்னு எனக்கு இது வரைக்கும் ஒண்ணுமே புரியல. ஓ, அட இது என்னப்பா? ஆகா, என்னுடைய பரம்பரை சொத்தாவை எடுத்துட்டு போறா. அவனை புடி, ஐயோ அவனை புடி புடி. ஏய், அது திரும்ப கொடுத்துரு, கொடுத்துரு. அவன் அந்த குகைக்குள்ள போயிட்டான். அவன் ரொம்ப மோசமானவன். அவனை எப்படியாவது பிடிக்கணும். பாபு, உடனே பாறையை நகர்த்தி வை. இப்பவே அதை உடனே செய்ய.
சரிங்க மகாராஜா.
ஆஹா, இது எவ்வளவு அழகா ஜொலிக்குது. ஒரு நிமிஷம், இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த நிலவு கல்லால நான் இப்போ அமரன் ஆயிட்டனா?
பாபு, சீக்கிரமா நகர்த்து. நான் உள்ள போய் சீக்கிரமா என்னுடைய பரம்பரை அந்த கல்லை அவங்க கிட்ட இருந்து வாங்கணும். சீக்கிரமா நகர்த்து.
ஓ
ஓ, சந்திரனே எனக்கு சக்தி கொடு. சக்தி கிடைச்சிடுச்சு. இனி அந்த கரடிகளால என்னைய எதுவுமே பண்ணவே முடியாது. இந்த புது சக்தியால நான் இப்ப ஒரே சொடக்குல என்னோட மொத்த மாச வேலையையும் முடிக்க போறேன். எல்லாரும் பாத்தீங்களா? இதுக்கப்புறம் அந்த முட்டா கரடிகளால எப்பவுமே என்னை தடுக்கவே முடியாது. பாருங்க.
அடே லக்கா, எங்களால உன்னை தேடி கண்டுபிடிக்க முடியாதுன்னு நீ நினைச்சியா?
ரெண்டு பேரும் கவனமா கேட்டுக்கோங்க. இப்ப எனக்கு உங்களை பார்த்தா பயமே இல்லடா.
ஓ
ஓ நிலவே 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 நிலவே, என்ன ஒரு சக்திசாலியா ஆக்கிடு.
ஓ
எனக்கு எல்லா சக்தியும் கிடைக்கணும்.
டேய் அண்ணா, இந்த மந்திரத்தை இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குல்ல?
சீக்கிரமா என்ன ஒரு பெரிய சக்திசாலியா மாத்து.
ஆமாண்டா தம்பி,
ஞாபகம் வந்துருச்சு.
இவகிட்ட இருக்கிறது ரேஞ்சோட கல்லுடா.
ஓ
இவன் ரேஞ்சோ சொன்னதெல்லாம் நம்பிட்டான்னு நினைக்கிறேன்.
ஓ, அவனை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கொஞ்ச நேரம் அவனை அப்படியே சந்தோஷமா இருக்க விட்டுடலாமே.
இவனை அப்படியே விட்டு இவன் இந்த காட்டை அழிக்க விடணுமாடா? சொல்ல.
ஆ சந்திரனே சந்திரனே எனக்கு சக்தி கொடு. அடே உனக்கு என்னடா வேணும்? டேய் என்னை விட்டு விலகி போடா போடா. என்கிட்ட நிலவோட சக்தி இருக்குன்னு நினைச்சேன். அப்புறம் எப்படி நான் இப்படி தோத்து போனேன்? இப்பதான்டா புரியுது. இது மதியான நேரம் இல்லையா, அதனால வெளியில நிலவும் இல்லை, அதனாலதான் தோத்து போட்டேன். நான் தான் ஏதோ தப்பு பண்ணிருக்கேன்னு நினைச்சேன். இப்போ இரவு சந்திரன் வர வரைக்கும் நாம காத்திருப்போம்.
இந்த காட்டை பாதுகாத்து பாதுகாத்து நான் டயர்டாயிட்டேன்டா. என்னடா பண்ணலாம்?
படுத்து தூங்கலாம்.
சரியா சொன்ன.
வாடா, நாம போய் கொஞ்ச நேரம் தூங்கலாம்.
எப்படா இருக்கீங்க குண்டு பசங்களா? ஹலோ.
அட இவனா?
இப்போ அந்த சந்திரனோட சக்தியோட உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கேன்டா. இதுக்கப்புறமா நான் மரம் வெட்டுறதை எப்பவும் தடுக்காதீங்க.
என்ன
என்ன சந்திரனோட சக்தியோ? இவன் என்ன வளர்றான் புரியல.
இங்க பாருடா, இப்ப வீட்டுக்கு போய் ஒழுங்கா தூங்கு. சந்திரன்ல இருந்து எந்த சக்தியும் கிடைக்காது. ரான்சோ ஏதோ விளையாடினா. நீ ரொம்ப அப்பாவியா இருக்க, புரிஞ்சுதா? இதுக்கு மேல நான் உனக்கு எப்படி புரிய வைப்பேன் சொல்லு.
இது ஒண்ணு விளையாட்டெல்லாம் இல்லடா. இப்போ நீங்களே பாருங்கடா.
இது என்ன?
இதை நான் வீட்லயே பண்ணண்டா. இது சந்திரனோட சக்தியை ஒண்ணு சேர்க்கறதுக்கு உதவி செய்யும்டா.
இது அந்த ரான்சோவோட கல்லு, நீ பாத்தியாடா?
இவன் எவ்வளவு முட்டாளா இருக்கான்னு.
அப்படியாடா? அந்த சந்திரன் சக்தியை வச்சு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கினா தான்டா உங்களுக்கு புரியும். அப்புறம் உங்க முகத்துல இருக்கிற சிரிப்பு காணாம போயிடும்டா. ஏ சந்திரனே, எனக்கு சக்தி கொடு, சக்தி கொடு, சக்தி கொடு.
டேய் விக்கு, நீ முட்டாள்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க, புரியுதா? ரான்சோ சும்மா விளையாடிக்கிட்டு இருந்தான், அவன் சொல்ற எதையும் நம்பாத.
அப்படியா?
சரி, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
திரும்ப வாங்கடா, என்னை கிண்டல் பண்ணிட்டு இப்படி போகாதீங்கடா. ஹேய் சந்திரனே, எனக்கு சக்தியை கொடு, அதிகமான சக்தியை கொடு.
வேணாம் வேணாம் வேணாம், கண்ணு தெரியல, கண்ணு கூசுது, இல்ல வேணாம்.
வேணாம் வேணாம், கண்ணு கூசுது, என்னால கண்ணு தெரியல.
இதுக்கப்புறம் இந்த காடு என்னோடதுடா, யாராலையுமே என்ன தடுக்க முடியாதுடா.
கண்ணு தெரியல, கண்ணு கூசுது.
அடே லைட் ஆஃப் பண்றா, லைட் ஆஃப் பண்றா, எனக்கு தூக்கம் வருதுடா, லைட் ஆஃப் பண்ணு. இதான்
என்னடா பப்ளு, திரும்பவும் அதே பழைய சேட்டையா?
ஒழுங்கு மரியாதையா அதை எடுத்துக்கிட்டு போயிடுறா.
அடிக்க போறியாடா? சந்திரனோட சக்தி கிட்ட இருந்து உங்களால தப்பிக்கவே முடியாதுடா.
இதுதான் வாய்ப்பு. டப்ளூ, நீ அந்த விக்க பாத்துக்கோ, நான் அதை உடைச்சு போட்டுடுறேன்.
சரி.
ஆஹா, இல்ல, நிலவுக்கு முன்னாடி மேகங்கள் வந்துருத்தே. இப்ப நான் என்ன பண்றது? எப்படியாவது கொஞ்ச நேரம் அவங்கள தடுத்து நிறுத்திட்டு அப்புறம் திரும்பவும் நிலவுல இருந்து சக்தியை ஒண்ணு திரட்டுவோம். அதான் சரி.
அடே லக்கா, டேய் நில்றா, எங்கடா ஓடுற?
டேய் லக்கோ, இங்க வா, எங்க ஓடுற?
டேய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா? நீ ஒண்ணும் அவ்வளவு புத்திசாலிலாம் இல்ல.
டேய் லக்கோ, எங்க கிட்ட இருந்து நீ தப்பிக்க முடியாது. உன்னை விட மாட்டேன், நில்லு.
என்னது?
எங்க கிட்ட மோதுனா இதான்டா நடக்கும்.
சரியா சொன்னடா. நேத்து நைட்டு அந்த விக்கால நான் தூங்காம டயர்ட் ஆயிட்டேன். எனக்கு இப்ப கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்.
டேய் அண்ணா, இத தொலைச்சிட்டோன்னு நினைச்சா அவன் ரொம்ப சோகமா இருப்பான்டா. இத உடனே அவன் கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். இத கொடுத்தா சந்தோஷப்படுவான்.
சரியா சொன்னடா தம்பி, வா நாம போய் கொடுத்துடலாம்.
ஓகே.
சிண்டு, டுக்கு, இது என்னன்னு உங்க ரெண்டு பேருக்கும் தெரியுமா?
ஆமா, என்னது அது?
சொல்லுங்க.
ஆமா, எனக்கு ஒன்றும் தெரியல.
இது என்னது?
ஆமா, என்னது அது?
<laughs> இது ஒரு சூரியக்கல்.
ஆமா, சூரியக்கல்லு.
என்னது சூரிய கல்லா? இது என்னது?
ஐயோ விட்றா, இவன் திரும்ப கதை கட்ட ஆரம்பிச்சிட்டான்.
இவன் ஓவரா கதை விடுறான். நான் கிளம்புறேன்.
இந்த சூரியக்கல் சூரிய வெளிச்சத்துல இருந்து எனக்கு சக்திகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நான் கேட்கறது எல்லாத்தையுமே கொடுக்கும். என்ன இதோ உங்க கண்ணு முன்னாடி அது என்னன்னு காட்டுறேன்.
என்ன சூரிய கல்லா?
டேய் லக்கோ, மரத்தை வெட்டுறதை நிறுத்துடா.
டேய் லக்கா, மரத்தை வெட்டுறத நிறுத்துறா.
உன்னை நாங்க சும்மா விட மாட்டோம்.
அடே, நான் இதை வெட்டியே
டேய்
இப்படியே பண்ணிக்கிட்டே இரு.
தீருவேன்டா.
டேய் லக்கோ, நில்லு, ஓடாத, நில்லுடா.
இவ்வளவு தைரியம் இருந்தா அவன் நமக்கு பயந்து ஓடி போயிட்டான்.
ஓ, நூல் இழையில தப்பிச்சிட்டா. ஹலோ, நான் அக்கா பேசுறேன்.
டேய் லக்கா, இன்னைக்கு சண்டே ஆயிடுச்சு. நீ வெள்ளிக்கிழமை கொடுக்க வேண்டிய மரத்தை இன்னும் கொடுக்கல. என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் முதலாளி. உண்மையை சொல்லணும்னா அந்த முட்டா கரடிங்க திரும்பவும் என் வழியில குறுக்க வந்துருதுங்க. எப்பவும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அதுக்கு என்னைய ரொம்ப கஷ்டப்படுத்துங்க ஐயா. மன்னிச்சிருங்க, என்னைய மன்னிச்சிருங்க ஐயா.
திரும்பவும் அதே கதை சொல்றியா? சரி, உனக்கு அந்த கரடிங்கள் கிட்ட இருந்து நிரந்தரமான ஒரு முடிவை நான் கட்டுறேன். இப்பவே உனக்கு ஒரு விசேஷமான டிராப்பரை அனுப்புறேன். இந்த தடவை நீ சொதப்பாம இரு, சரியா? அப்புறம் இதுக்கான பணத்தை நான் உன் சம்பளத்துல இருந்து புடிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, உங்களோட நம்பிக்கையை காப்பாத்துவேன்.
சார், உங்களுக்கு கொரியர் வந்திருக்கு, வாங்கிக்கோங்க.
இவ்வளவு சீக்கிரம் வந்துருத்தா? ஆஹா, வாவு, பிரமாதம்.
இந்தாங்க சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. சரிடி, போயிட்டு வா.
ஓகே.
எனக்கு புது புது கேஜெட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். இதுதான் என்னைய இன்னமும் இளமையா வச்சிருக்கு. வாவ், இது பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. ஓகே, இப்போ நம்ம இதை எதுல வச்சு பார்க்கறது? கன்னத்துல வச்சுக்கலாம். இது வேலை செய்யுது. இது எப்படி சூப்பரான கேஜெட்டு. ஆனா இதை கொண்டு போய் அந்த கரடிக மேல எப்படி ஓட்டுறதுன்னு தான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நல்ல வேலையா நான் இந்த தண்ணி ட்ரம்ம பார்த்து பத்திரமா வச்சிருந்தேன். அந்த கரடிகை கிட்ட இருந்து ஒளியறதுக்கு இதை விட நல்ல வழி இருக்காது. அந்த நாத்தம் முடிச்ச கரடிக ரெண்டும் எங்க போச்சு? ஓ, அங்க இருக்கா? வேலை முடிஞ்சிரும். இதுல இருந்து வெளியில பாக்குறதுக்கு நான் எதிரியாவது ஓட்ட போட்டு வச்சிருந்துருக்கணுமே. நான் இப்ப எங்க இருக்குன்னே தெரியலையே.
என்ன சத்தம் அது? ஒண்ணும் இல்ல போல.
இப்போ தெரியுதுடா.
இது என்ன ரொம்ப மென்மையா இருக்கு, நல்லாவும் இருக்கு. எங்க போச்சு?
சரி, இப்போ நாம இதை எங்கிட்டு ஓட்டுறது? இதை இவங்க எடுக்க முடியாத இடத்த பார்த்து ஓட்டணும். கிடைச்சிடுச்சு. இவங்க முதுகுல ஒட்டிடுவோம். ஆஹா, என்ன இது? நான் இதுல இருந்து கையை வெளியே நீட்ட ஓட்ட போட மறந்துட்டேனே. ஐயோ, அதை விட்டு தள்ளுறான். ஐயோ ஆண்டவா, இப்போ நான் என்ன பண்றது? என்னால தள்ள முடியலையே. ஆஹா, போச்சு என்னோட ஷூவு.
இது என்ன நாத்தம்?
நல்லா கேட்டுச்சு. ஏதோ உருண்டு போன மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
வேலை முடிஞ்சது இல்ல?
அங்கதான்டா வா.
இந்த சத்தத்துக்கு அர்த்தம் அவங்க ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்காங்க. பிரமாதம்.
இது என்ன?
அட என்னடா இது? சின்னவனே, இங்க இருந்து தானே அந்த சத்தம் கேட்டுச்சு. உனக்கும் கேட்டுச்சுல்ல? இது ரொம்ப விசித்திரமால இருக்கு. இல்லையே.
இல்ல.
டேய் தம்பி, சத்தம் இப்ப அந்த பக்கத்துல இருந்து வருது.
அதுக்கு திரும்ப வருதுங்களா? இதை பார்க்கும்போது கண்ணாமூச்சி விளையாடுற மாதிரியே இருக்கு.
இங்கேயும் இல்ல.
அந்த பக்கம் இல்ல, இரு அங்க.
என் கதை முடிஞ்சதுடா. நான் இனிமே என்னால முடியாது.
ஆஹா, இதுங்க இப்போ ஓய்வெடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
என்ன விசித்திரமா இருக்கு. அவன் எப்பவும் நமக்கு முன்னாடியே தப்பிச்சிடறானே.
எப்படின்னே தெரியல. ஆனா இப்ப என் முதுகுல அரிக்கிற மாதிரியே இருக்குடா.
அட, இது என்னது?
எங்க காட்டு நான் பாக்குறேன்.
இது எங்க இருந்து வந்தது?
அது என் முதுகுல இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? டேய் தம்பி, என் முதுகுல இருக்கான்னு பாரு.
இருக்கு, இதோ பாருங்க.
என்னது இது? பாத்தியா, என் சந்தேகம் சரியா தான் இருந்திருக்கு. இப்ப புரியுது, இது அந்த விக்கு தான் நம்ம முதுகுல ஒட்டிருக்கான்னு நினைக்கிறேன். இது அநேகமா நம்மள ட்ராக் பண்றதுக்காக நினைக்கிறேன்டா. வாடா, அந்த விக்கு பயலுக்கு நம்ம ஒரு பாடம் கத்துக் கொடுக்கலாம். வா போலாம்.
இந்த கேஜெட்டோட உதவியால இப்ப அந்த கரடிகளால என்னை பிடிக்கவே முடியாது. இப்ப நான் நிம்மதியா அந்த மரத்தை வெட்டி கூறு போட்டு இந்த காட்டையே மைதானமாக்கிடலாம்.
நான் சந்தேகப்பட்டது சரிதான்டா. இப்ப நாம எங்க இருக்கணும் அவனுக்கு தெரியல, புரிஞ்சுதாடா?
ஏ லக்கோ, நில்லுடா.
இவங்க எப்படி வந்தாங்க?
எங்க தப்பிக்க பாக்குற?
டேய் தம்பி நில்றா, இங்க பாரு, நான் சொல்றது கேளுடா.
என்னை ஏன்டா தடுத்த நீ?
அந்த விக்க நாம முட்டாளாக்கிடலாம். என்ன சொல்ற? இந்தா ஒண்ணு உனக்கு. இப்போ காட்டுல இருக்கிற மத்த விலங்கு கட்டியும் கொடுத்துருங்க, புரிஞ்சுதாடா ரான்சோ?
இதை நான் பண்ணிடுறேன், கவலைப்படாதீங்க.
ஒண்ணுமே புரியலையே, இது ஏன் வேலை செய்ய மாட்டேங்குதுன்னே தெரியல. ஒருவேளை இது ரிப்பேர் ஆயிடுதா? ஏய், ஒழுங்கா வேலை செஞ்சிரு, அப்படி இல்லைன்னா நான் உன்னையே குப்பை தொட்டியில போட்டுருவேன். ஆஹா, இது வேலை செய்யுது. சரி, அப்ப திரும்பவும் மரத்தை வெட்ட ஆரம்பிப்போம். அதுங்க இன்னமும் என்னைய விட்டு ரொம்ப தூரத்துல இருக்குங்க. சரி, ஆரம்பிப்போம்.
ஏ லக்கோ நில்லு, அந்த ரம்பத்தை கீழே போட்டுடு.
ஐயோ இல்ல, அதுங்க போயிடுச்சுங்க. என்னது, ஒருவேளை இது ரிப்பேர் தான் ஆயிடுச்சோ? இப்ப சரியா ஓடுதுன்னு நினைக்கிறேன். அவங்க என்கிட்ட வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க ரொம்ப தூரத்துல இருக்காங்க.
நீ ஏதாவது சொல்லணும்னா சொல்லிரு லக்கோ.
இது எப்படிடா சாத்தியம்? எப்படி? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
எங்க கிட்ட அடி வாங்கினதுக்கு அப்புறம் உனக்கு எல்லாம் புரியும்டா.
இங்க இருந்து ஓடிடுறாவுக்கு. ஆஹா, இப்ப இவ்வளவு எங்க இருந்து வந்தது? இப்ப இன்னும் நிறைய வருதுங்களே. இல்ல, இதுக்கு சாத்தியமே இல்ல. இவங்க என் கூட விளையாடுறாங்களா? ஆஹா, போச்சுடா. இது இப்போ ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்னதான் ஆச்சு? யாராங்க?
சொல்லுங்கடா. உங்களால என்னைய பயமுறுத்த முடியாதுடா, நான் பயப்பட மாட்டேன்டா. வெளியே வாங்கடா கரடிகளா, நீங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்டா. நான் மரத்தை வெட்டுறதை உங்களால தடுக்கவே முடியாதுடா, புரிஞ்சுதாடா அழுக்கு கரடிகளா?
அப்படியா? அத நாங்க பாத்துக்கிறோம்டா. டேய் தம்பி, நீ ரெடியாடா? வா. டேய் லக்கோ, நாங்க உன்னை புடிச்சிட்டோம்டா.
லக்கோ, நீ மாட்டிக்கிட்ட. இந்தா வாங்கிக்கோ, இத வாங்கிக்கோ.
நான் இவங்க கிட்ட நல்லா மாட்டிக்கிட்டேனே, எனக்கு கெட்ட கனவு மாதிரி இருக்கு. யோ மாசு, நீ ஒண்ணுத்துக்கும் வேலையாக மாட்டையா? உன் கேஜெட்டை தூக்கி குப்பையில போடியா. ஐயா, எனக்கு மட்டும் ஏன் எப்பவும் இப்படியே நடக்குது?
நாம காட்டு மரங்களை காப்பாத்திட்டோம்.
நம்ம காட்டு மரங்களை காப்பாத்திட்டோம்.